அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தர்மபுரி தொகுதியில் பாமக வெற்றி பெறுமா? ஏப்ரல் 17ஆம் தேதி தமிழகத்தில் 18வது மக்களவைத் தேர்தலானது ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்றாலும் கூட தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது. அக்கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி 10 தொகுதிகளை வழங்கியுள்ளது. இந்த 10 தொகுதிகளுக்குமான வேட்பாளர்களையும் பாமக அறிவித்து தேர்தல் பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொண்டதால் சௌமியா அன்புமணி அவர்கள் தர்மபுரியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளதாக அக்கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் உள்ள அதனுடைய ஒவ்வொரு கட்சியிலும் உள்ள அதன் தலைவர்கள் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டதாம். இதனுடைய அடிப்படையில்தான் OPS, TTV Dhinakaran, AC Shanmugam, John Pandian, Parivendhar, Annamalai போன்றோர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர்கள் அனைவரும் அக்கட்சியினுடைய தலைவர்களாக இருந்து வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை போட்டியிட வைக்க முடிவு செய்யப்பட்டதாகவும், ஆனால் அவர் தனது மனைவியை வேட்பாளராக அறிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தர்மபுரியினுடைய கள நிலவரம். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளாக இருப்பவைகள் தர்மபுரி தொகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி, ஹரூர் தொகுதி, பென்னாகரம் தொகுதி,
பாலகோடு தொகுதி மற்றும் மேட்டூர் தொகுதிகள் என 6 சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. பாலக்கோடு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவைச் சேர்ந்த திரு KP Anbazhagan உள்ளார். பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக திரு கோவிந்தசாமி அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். ஹரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவின் சார்பில் திரு சம்பத்குமார் வெற்றி பெற்றுள்ளார். தர்மபுரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பாட்டாளி மக்கள் கட்சியைச் சார்ந்த திரு பே வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். பென்னாகரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பாமகவைச் சேர்ந்த திரு GK மணி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
மேட்டூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பாமகவை சேர்ந்த திரு சு சதாசிவம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். மொத்தமாக உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் 6 சட்டமன்ற தொகுதியையுமே பாமக மற்றும் அதிமுக கைப்பற்றி இருந்தன 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில். தற்பொழுது அதிமுகவும் பாமகவும் தனித்தனியாக கூட்டணி அமைத்திருந்தாலும் கூட 3 தொகுதிகளில் பாமகவினுடைய எம்எல்ஏக்கள் உள்ளார்கள். இது பாமகவிற்கு கூடுதல் பலத்தை சேர்க்கும்.
தர்மபுரி தொகுதி என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை என்று கூறப்படுகிறது. தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறது. ஒவ்வொரு முறையும் தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 20% மேற்பட்ட வாக்குகளே கிடைத்துள்ளது. அதிலும் குறிப்பாக 2014ஆம் ஆண்டு, 2009ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு என இந்த 3 முறையும் 40% மேற்பட்ட வாக்கு வங்கிகளை பெற்றுள்ளது. குறிப்பாக 2014ஆம் ஆண்டு பாமகவினுடைய தலைவராக உள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிட்டு 42.5% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். 2019ஆம் ஆண்டும் அவர் மீண்டும் போட்டியிட்டார். அந்த முறை 40% மேற்பட்ட வாக்குகளை பெற்ற அன்புமணி ராமதாஸ் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. அவரை எதிர்த்து திமுக சார்பில் போட்டியிட்ட மருத்துவர் திரு செந்தில்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறையும் தர்மபுரி தொகுதியில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக தனது மனைவியை களம் இறக்கி உள்ளார்.
தர்மபுரி தொகுதியில் வன்னியர்கள் நிறைந்து வாழ்கின்றார்கள். இவர்களைத் தொடர்ந்து பட்டியலின மக்கள் வாழ்கிறார்கள். தர்மபுரி தொகுதி விவசாயம் இல்லா வறண்ட பகுதியாகும். இங்கு கூலி தொழிலையே பெரும்பாலும் மக்கள் நம்பி வாழ்கிறார்கள். படிப்பறிவு விகிதமும் மிக குறைவாகவே உள்ளது.
இந்த பகுதியினுடைய மக்கள் பெரும்பாலும் கூலி தொழிலையே நம்பி உள்ளார்கள். பெரும்பாலும் இவர்கள் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிராவின் மும்பை போன்ற பகுதிகளுக்கு சென்று கூலி தொழில் மேற்கொண்டு வருகிறார்கள். பெரும்பாலான இளைஞர்கள் தற்கால சூழலில் சென்னை, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் வேலை செய்து வருகிறார்கள். இவர்களினுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற இங்கு பல தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்பது இவர்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. தர்மபுரி தொகுதியை பொறுத்தவரையில் பாமக தொடர்ந்து அங்கு போட்டியிட்டு வருகிறது. பாமகவின் சார்பில் இங்கு வெற்றியும் பெற்றுள்ளார்கள். ஆனால் தர்மபுரி தொகுதிக்கு எந்த விதமான வளர்ச்சி பணிகளையும் அவர்கள் முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் நிலவி வருகிறது. அதே சமயத்தில் 2014ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த பாமகவினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோ, என்னால் முடிந்த அனைத்து வளர்ச்சி பணிகளையும் தர்மபுரி தொகுதிக்காக நான் செய்துள்ளேன் என்றும் கூறியுள்ளார். குறிப்பாக எனது தொகுதிக்கு உட்பட்ட நிதியை முழுமையாக செலவு செய்துள்ளேன் என்றும் கூறி வருகிறார். அதே சமயத்தில் தர்மபுரி மக்களினுடைய வாழ்வாதாரம் என்பது இன்றளவும் கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. தர்மபுரி தொகுதியை பொறுத்தவரையில் தற்பொழுதைய கள சூழலை பார்க்கும் பொழுது திமுகவிற்கும் பாமகவிற்கும் தான் நேரடி மோதல் என்று கூறப்படுகிறது. திமுகவினுடைய வேட்பாளரான ஆ. மணி அவர்கள் இங்கு வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று களப்பணி ஆற்றி வருகிறார். இதேபோன்று பாமகவும் எப்படியேனும் இத்தொகுதியை கைப்பற்றிவிட வேண்டும் என்று களப்பணி ஆற்றி வருகிறது. அதிமுக இந்த தொகுதியில் மூன்றாவது இடத்தையே பெறுகிறது. அதேபோன்று நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் போன்று நான்காவது இடத்தை பெற உள்ளது. எனவே நேரடி மோதல் என்பது திமுக மற்றும் பாமக இடையே என்று கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி சென்ற முறை தோல்வி அடைந்திருந்தது. எனவே இந்த முறை வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற கட்டாயத்தில் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இதேபோன்று திமுகவை பொறுத்தவரையில் சென்ற முறை வலிமையான வேட்பாளராக இருந்த மருத்துவர் திரு செந்தில்குமார் அவர்கள் இந்த முறை நிறுத்தப்படவில்லை. அவருக்கு பதிலாக மருத்துவர் ஆ. மணி அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். ஆ. மணியும் வலிமையான வேட்பாளர் என்றே திமுக தரப்பில் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இவருக்காக அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த பழனி அப்பன் அவர்கள் சிறப்பாக களப்பணி ஆற்றி வருகிறார் என்றும், இதேபோன்று இத்தொகுதியை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று திமுகவும் இறங்கி வேலை செய்கிறது என்றும் கூறப்படுகிறது. பாமகவோ இடைத்தேர்தல் ஒரு தொகுதியில் நடைபெற்றால் எப்படி இருக்குமோ அந்த அளவிற்கு தமிழக முழுவதிலும் உள்ள பாமக நிர்வாகிகள் அனைவரையும் தர்மபுரி தொகுதியில் இறக்கி வேலை செய்து வருகிறது.
தர்மபுரி தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,12,732. பெண் வாக்காளர்கள் 7,47,678. ஆண் வாக்காளர்கள் 7,64,872. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 176. தர்மபுரி தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களே கணிசமாக நிறைந்து வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து பறையர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள் மற்றும் செட்டியார்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
இறுதி நேர முடிவு மக்கள் கையில் உள்ளது. தற்பொழுதைய நிலவரப்படி தர்மபுரி தொகுதியின் வெற்றி என்பது இழுபறியாகவே உள்ளது. நன்றி.